இல்லை, விஜய் எப்போ வெளியே வராரு? முன்னணி நிர்வாகிகள்லாம் அப்ஸ்காண்டிங்கில் இருக்காங்க, அவங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை 17ஆம் தேதி அவர் போறதா இருந்தா மீண்டும் ஒரு முட்டாள்தனத்தை விஜய் செய்கிறார். 41 குடும்பங்களுக்கும் மாதம் 5000 ரூபாய்னு ஜேபிஆர் அறக்கட்டளையிலிருந்து கொடுக்க போறாங்க 20 வருஷத்துக்கு.
ஜேபிஆர்.
நிவாரணத் தொகை 20 லட்சம் சொல்லிவிட்டு நீங்க மாதம் 5000, 41 குடும்பம் 20 வருஷம், இந்த கதையெல்லாம் வந்து சினிமாத்தனமாகவே இருக்கு.
ம். ம். ம்.
எனக்கு அனுமதி கிடைக்கலன்னு பொய்யே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சிபிஐங்கிறது உங்களை விசாரிக்காம விட்டுருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இந்த தப்பு எல்லாமே கிட்ட நீங்க அதிகபட்சம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதை தாண்டி நேற்று ஒரு வார்த்தை சொல்றாரு, யார்?
ம்.
ஆதவ அர்ஜுன் என்ன சொல்றாரு? நாங்க வந்து இந்த விபத்துக்கு அப்புறம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணோம், போலீஸ் திருப்பி அனுப்பிடுச்சுன்னு சொல்றோம். நீங்க ஏன் 15 நாள் கழிச்சு இந்த வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணாம், வந்தா கலவரம் வரும் வலியுறுத்தினாங்க.
ஷூட்டிங்னு சொல்றாங்களே, ட்ரோனு கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட ட்ரோன்ல யூஸ் பண்ணி ஷூட்டிங் எடுத்தீங்க கரூர்லன்னு சொல்றாங்க. அது அந்த வேன்ல நீங்க உங்களுடைய டைரக்டர் வினோத், ஹெச் வினோத் இருந்தாரு. இந்த ட்ரோன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு கண்ட்ரோல் யூனிட்டுமே ரெடி பண்ணி நீங்க உங்களுடைய அந்த கேரவான்லேயே இருந்தது, அதை மானிட்டர் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, அது உண்மையா?
ம். கேரவன்ல இருந்துச்சு. ஓ!
இதெல்லாம் விசாரிக்கல, புஷியானந்த விசாரிக்கல, ஏன் விசாரிக்கலன்னு கேட்பாங்க.
ம்.
விஜய்கிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் விஜய்க்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது அவருக்கு அடுத்தது பெரிய நெருக்கடி தான். இப்போ ஒரே ஒரு சந்தோஷம் யாருன்னா பிஜேபி தான். இந்த நெருக்கடியை வைத்து அரசியல் லாபம் பார்க்கணும்னு நினைக்குது பிஜேபி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், திரு விஜய் அவர்கள் இந்த karur stampede சம்பந்தமாக நேற்று தினம் இந்த உச்ச நீதிமன்றத்தில் ஒரு இடைக்கால தீர்ப்பு ஒன்று வழங்கினாங்க. தீர்ப்புக்கு வந்த சில மணி நேரங்களில் ட்விட்டரில் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. நீதி வெல்லும் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ட்வீட்டு. அதன் பிறகு முன்னணி நிர்வாகிகள் அவர்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு ட்வீட்டை வந்து நீதி நிலைநாட்டப்படும், நாங்கள்
பேட்டி கொடுத்தாரு நம்ம இல்ல வாசல்லையே, அதை விட்டீங்க.
ஆதவர்ஜுனா பேட்டி கொடுத்தாரு.
அவர் தானே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார்,
அதுக்கப்புறம் நிர்மல்குமார் அவர்கள் நேற்று தினம் திரு விஜய் அவர்களை சந்தித்த பிறகு வெளியே செய்தியாளர் சந்திச்சு அப்ஸ்காண்டா இருந்தவர் 16-17 நாளாக அப்ஸ்காண்டா இருந்தவர் அப்புறம் வெளியே வந்தார்.
வெளியே வந்துட்டாரு
புஸ்ஸி ஆனந்தும் நேற்று வெளியே வந்துட்டாராம். அவரும் இப்போ விஜய் அவர்களை சந்திச்சு ஆலோசித்ததாகவும் தகவல்கள் சிபிஐக்கு இப்போ கை மாறி இருக்கிறது.
நைட்டு.
எப்ப உங்களோட முதற்கட்ட பார்வை?
இல்லை, விஜய் எப்போ வெளியே வராரு போய் பார்க்கணும். ஆக்சுவலாக இப்போ இதனால தானே சொல்லிட்டு இருந்தார், முன்னணி நிர்வாகிகள்லாம் அப்ஸ்காண்டிங்கில் இருக்காங்க, அவங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ 17ஆம் தேதி விஜய் போகிறாரு, திருமண மண்டபம் தான், வீடு வீடாக போகலை. அது வந்து திருமண மண்டபத்தில் பாதிக்கப்பட்ட எல்லாத்தையும் கூப்பிட்டு நிவாரணத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு இதெல்லாம் தகவல்கள் தான். பட் இதெல்லாம் எதுவுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. ஒருவேளை 17ஆம் தேதி அவர் போகிறதா இருந்தால் மீண்டும் ஒரு முட்டாள்தனத்தை விஜய் செய்கிறார் அப்படிதான். காரணம் என்ன, 19ஆம் தேதி 20ஆம் தேதி தீபாவளி, 17ஆம் தேதி வந்து நான் கரூருக்கு போகிறேன்னு இடம் பிடிச்சின்னா எப்படி இருக்கும்?
ம்.
போலீஸுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குங்க. அங்கே போக்குவரத்து பிரச்சனை, நீங்கள் வந்து கடை வீதி பர்ச்சேஸு, இந்த ஒரு சூழ்நிலை எல்லாமே ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்க நேரத்தில் நான் போகிறேன்னு சொன்னால் அங்கே என்ன ஆகும்? உங்கள் ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? திருப்பி இதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரில் ஆரம்பித்து அங்கே ஏறி குதிக்கிறது, இங்கே ஏறி குதிக்கிறது, இந்த விஷயத்த போலீஸ் என்ன தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் எதா இருந்து நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் என்னென்னா, விஜய் போகிறதா இருந்தால் நீ தலைமறைவாக இருக்கிறது இருந்துட்டு ஒரே தெரியா தீபாவளியை முடிச்சுட்டு போங்க.
ம்.
அதுதான் போலீஸுக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த பண்ணுறதா இருந்தால் அதுதான் இருக்கும். ஏன்னா இப்போ போனால் பெரிய ஒரு நெருக்கடி அவங்களுக்கு, போலீஸுக்கு திருப்பி சங்கடம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போலீஸ் என்னை வந்து தொல்லை பண்ணுதும்பீங்க. போலீஸு தவிர்க்க முடியாத சில விஷயங்களில் உங்கள் ஆட்களை, தவெக ஆட்களை, தொண்டர்களை, உங்கள் ரசிகர்களை ஒருமைப்படுத்தணுங்கிற சில விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருந்தாகணும். ஏன்னா ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவத்துக்கு மீண்டும் நடந்துடாமல் பார்க்கணுன்னா இவர் வர்றப்போ போகிறப்ப எல்லா இடத்துலையும் பேரிகார்டு போட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி ஆகணும். பட் விஜய் எந்த அளவுக்கு அதெல்லாம் அதை ஏற்றுக்குவார் அப்படின்னு தெரியல. அதனால் ஒரு வேளை அவர் ஒரு நல்லது பண்ணணும், தாவேக்காக்கும் அவங்க தொண்டர்களுக்கும் நல்லது பண்ணணும்னு ஆசைப்பட்டால் தீபாவளியை முடிச்சுட்டு தான் அவர் போகணும். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த 20 லட்சம் இதை பற்றி ஒரு ரூமர் ஓடிக்கிட்டு இருக்கு. ரூமரா இது உண்மையானு கூட தவெக தரப்பில் இது வரைக்கும் உறுதிப்படுத்தலை.
உறுதிப்படுத்தல.
ஆமாம், என்னென்னா இந்த 41 குடும்பங்களுக்கும் மாதம் 5000 ரூபாய்னு ஜேபிஆர் அறக்கட்டளையிலிருந்து கொடுக்க போகிறாங்க 20 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஜேபிஆர். ம்.
நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக பேசணும். இந்த 20 லட்சம்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. போகிற போக்கில் அவர் படல அசால்ட்டாக பேசிட்டு போயிட்டாரு.
ம். ம்.
41 குடும்பத்துக்கும் தலா 20 லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8.5 கோடி 9 கோடி ஆகிடும். அது இல்லாமல் காயப்பட்டவர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
பெரிய அவருக்கு வந்து பெரிய சிக்கல் இருக்குது இந்த விஷயத்தில். தவெக பேரில் கொடுக்க முடியாது, தனியார் பேரில் கொடுத்தா அவருக்கு சங்கடம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்க இந்த நிலையில தான் என்ன பண்ணுறாங்க, ஜேபிஆர் அறக்கட்டளை சார்பாக 41 குடும்பத்துக்கும் மாதம் 5000 ரூபாய் அப்படி பார்த்தீங்கன்னா 20 லட்சம் கணக்கே வரல.
இப்ப அதான் என்னோட கேள்வி. இப்போ ஜெய்பீம் படம் வந்து வெளியானது. அப்போ எல்லாரும் கேட்டாங்க கேள்விகள் சூர்யா அவர்கள பார்த்து. இந்த மாரி ஒரு கதை வசனத்த வந்து ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிம்ட்ட இருந்து நீங்க வந்து எடுத்திருக்கீங்க. அந்த அம்மா வந்து இப்போ இன்னமும் வந்து ஒரு ஏழ்மை நிலையில ரொம்பவே பரிதாபமான நிலையில தான் இருக்காங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சீங்களா? இவ்ளோ பெரிய கதை எடுத்து நீங்க இவ்ளோ பெரிய சம்பாதிச்சிருக்கீங்களா? அப்படின்ற மாரிலாம் கேட்கும்பொழுது, ஃபிக்ஸட் டெபாசிட் செஞ்சிருக்கோம். மேபி 10 லட்சம்னு நினைக்கிறேன், எனக்கு என்னுடைய ஞாபகம் சரியா இருந்தா. ஃபிக்ஸட் டெபாசிட் செஞ்சிருந்து அதுலேருந்து வரக்கூடிய மாதம் மாதம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இல்ல அதுலேருந்து வரக்கூடிய வங்கியிலிருந்து வரும். ஸோ அதை வந்து நாங்க அதை அவங்க அவங்க பயன்படுத்திக்கலாம். நாங்க ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
அப்போ அந்த 20 லட்சம்ங்கிறது ஃபிக்ஸட் டெபாசிட்டா பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டா?
இல்லையே, நீ அப்படி பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு மாதம் 5000 ரூபாய்ன்னு பார்த்தீங்கன்னா என்ன கணக்கில் வருது?
இது ம்.
நீ 5000 பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 60,000, 60 இன்ட்டு 20 வருஷம் என்ன கணக்கு வருது பாருங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 12 லட்சம் என்னமோ தான் வருது கேம், 20 லட்சம் கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
இப்போ நீங்கள் 20 லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லிவிட்டு 12 லட்சம் கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது? புரியுதுங்களா? ரெண்டாவது 20 வருஷம் கழிச்சு என்னங்க இருக்கு? ஒரு வயசான தாய், பையன் இறந்துருக்கான், இப்போதான் அவங்களுக்கு அந்த தேவை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு 5-6 வருஷம் தான் அவங்களுக்கு வந்து நடையோட இருப்பாங்க.
ம்.
அந்த பையன் இருந்திருந்தானா இதெல்லாம் சம்பாரிச்சு கொடுத்துருப்பான். அதுக்கு பயன்படுறதை விட்டுட்டு நான் வந்து நீங்கள் சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 20 வருஷம் வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு வச்சுங்களேன். இது விஜய் எந்த அளவுக்கு முடிவெடுத்தாரு, இது உண்மையான்னு கூட தெரியல. ஆனால் அது செய்தாலும் ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவாக தான் நான் இதையும் பார்க்குறேன். காரணம் என்ன, 20 லட்சம்ங்கிறது கொடுத்துருக்கணும். நிவாரணத்தொகை 20 லட்சம் சொல்லிவிட்டு நீங்கள் மாதம் 5000, 41 குடும்பம், 20 வருஷம், இந்த கதையெல்லாம் வந்து சினிமாத்தனமாகவே இருக்குது.
ம். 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 ம்.
அது வந்து யாருக்கும் எந்த பிறகு சொல்ல முடியும்
இல்ல அப்படியே வந்து தன்னுடைய பிளான சேஞ்ச் பண்ணுவாரா? அப்படி பண்ணா எக்ஸ்போஸ் ஆயிற மாட்டாரா? ஏன் வந்து இப்படி நம்பி வந்து ஏமாத்திட்டு
எல்லாம் வந்திருக்கே, எல்லாத்துலேயும் போட்டிருக்கு, முக்கிய சேனல்கள் போட்டிருக்கு, முக்கிய பேப்பரில் வந்திருக்குது, முக்கியமான வெப்சைட்ஸில் வந்திருக்குது.
ம். ம்.
என்ன வழக்கம் போல் அவர் எதையும் பேச மாட்டார்ல, என்ன நடக்குதுன்னே தெரியாது அவருக்கு. உண்மையிலேயே இந்த தகவல்லாம் வெளியே போதான்னு கூட தெரியல.
இல்ல சார், இப்போ நீங்க சொல்லக்கூடிய சார்ஜஸ் பரவலா எல்லாரும் வைக்கிறாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, அது தந்துருவாரு அவரு. பல கட்டங்களா அறிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப முதற்கட்டமாக ஒரு 10 குடும்பம். அடுத்த கட்டம்.
20 நாள் ஆயிடுச்சு.
ம்.
நான் என்ன சொல்றேன், நிவாரணம்னா என்ன அது பேரு?
ம்.
நிவாரணம்ங்கிறது என்ன?
பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக செல்வது.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு, காயம் அடைஞ்சவங்களுக்கு, சில பேர் வந்து பெரிய லெவலில் பாதிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இடுப்பு ஒரு பையனுக்கு உடஞ்சிருக்குது, கை உடஞ்சிருக்குது. இவங்களுக்கு நீ எப்போ கொடுக்க போற? நிவாரணம்ங்கிறது வந்து எல்லாமே மறந்ததுக்கு அப்புறம் நிவாரணம் பண்ண. புண்ணு இருக்கிறப்ப தானங்க மருந்து தேவை.
ம்.
புண்ணு ஆறி போனதுக்கு அப்புறம் மருந்தை கொண்டாந்து கொடுத்து என்ன இருக்கு? அந்த மாதிரி தானே. சரி, நீங்க வந்து ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க, ஒரு நிவாரணம்னு அப்பதான் அவங்களுக்கு தேவைன்னு.
எல்லா தரப்பட்ட நிவாரணமும் கொண்டு போய் சேர்ந்துட்டாங்க.
அதனால
கமலஹாசன் குடுத்தாரு, திருமாவளவன் குடுத்தாங்க, காங்கிரஸ் கட்சி குடுத்துச்சு, பிஜேபி குடுத்துச்சு, எல்லா சர்வ கட்சிகளும் குடுத்துச்சு, தமிழ்நாடு அரசும் குடுத்துச்சு.
நீ தான் காரணம்.
எல்லா தமிழ்நாடு அரசும் குடுத்தது. திரு அந்த எம்எல்ஏ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லாருக்கும் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாரு. ஆனா தவெக தரப்புனுடைய நிவாரணம் மட்டும் தான் இன்னும் சேரல.
இது வரைக்கும் இல்லைங்க.
கொண்டு
கேட்டா எனக்கு அனுமதி கிடைக்கலன்னு பொய்யா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பொய்யா பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரைட்டு, சிபிஐ வந்துருச்சு. என்ன சிபிஐ விசாரணை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பாதகமாக சாதகமா அப்படின்னு பார்த்தா வெளியில் அரசியல் ரீதியாக அவருக்கு பெரிய சாதகமாக அவர் நினைக்கிறார். காரணம் என்னென்னா, திமுகவுக்கு வந்து திமுக நம்மளை ரொம்ப நசிக்கிறோம், எஸ்ஐடிங்கிற பேரில்
ம். தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து நம்ம தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோம்னு அவர் நினைக்கிறார்.
ம். நம்ம சகாக்களும் தப்பிச்சிட்டாங்க.
அதே தான் அந்த பல முறை சொல்லுவாங்கல்ல, திருடனுக்கு பயந்து போய் தலையாரி வீட்டில் ஒளிஞ்சிச்சுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ எந்த வகையில் இது நியாயம்? சிபிஐங்கிறது உங்களை விசாரிக்காம விட்டுருன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இந்த தப்பு எல்லாமே கிட்ட நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? நேற்றே ஆரம்பிச்சிட்டாரு. யாரு? ஆதவார்ஜுன் ஒரு வார்த்தை சொன்னார், எந்த காவல்துறையும் எங்களை வரவேற்கல, கரூர் காவல்துறை மட்டும் வரவேற்குதுன்னு சொன்னீங்க.
ம்.
என்ன அப்போ என்ன சொல்றீங்க? போலீஸை ஏதோ ஒரு வகையில் சார்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ அதுக்கு வந்து ஒரு அடித்தளம் போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
என்ன அது ஒரு காரணத்தை ஒன்று சொல்கிறார். அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னா, வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகம் அவங்கள்ட்ட என்ன சொல்லுவார், 3 இடம் கேட்டோம், அந்த இடம் தரலாம், இந்த இடம் தரலாம்னு இந்த ஒரு பொய்யை சொல்லி அதுக்கு பேசுவாங்க. அதிகபட்சம் சிபிஐ என்ன பண்ணும், கரூர் டவுன் போலீஸாரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க என்ன நடந்துச்சுன்னு. அது அவங்க தனிப்பட்ட விஷயம் கிடையாது, ரெக்கார்டாக எல்லாம் வச்சுருப்பாங்க. எவ்வளோ பேர் அன்னைக்கு பந்தோபஸ்து, அன்னைக்கு வந்து எந்தெந்த இடத்துல வந்து அவர் இவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தாரு, அவர் அனுமதியின் அடிப்படையில் தான் நாங்கள் இடம் கொடுத்தோம். எல்லாத்தையும் அவங்க ரெக்கார்டாக வச்சிருக்க போகிறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வருவாய்த்துறை, அதாவது மாவட்ட நிர்வாகம் தெளிவாக எல்லாத்தையும் சொல்லும். கரூரில் 11 இடங்கள் தான் பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி பெற்ற இடங்கள். அந்த 11 இடங்கள்ல நீங்கள் 3 இடம் ஃபிக்ஸ் பண்ணீங்க. அந்த 3 இடத்துல 2 இடம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணங்கள் இதுதான். இந்த இடம் ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி அதிமுக நடத்தின ஒரு மீட்டிங் நடந்த இடத்த உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி கொடுத்து ஒத்துக்கிட்டு இருக்கீங்க. அதையும் கிளியராக வருவாய்த்துறை சொல்லிடும். சிபிஐ விஜய்கிட்ட பேசும்போது விஜய் என்னென்ன சொல்லுவார்?
ம்.
ஏங்க லேட்டு, 8:45 நாமக்கல்லுக்கு நீங்கள் போக வேண்டிய ஆள் 8:30 மணிக்கு நீங்கள் கிளம்புனது என்ன காரணம்? சிபிஐ கேட்காம விட்டுருமா?
ம். ம். ம்.
சிபிஐ கேட்கலனா கூட இந்த கண்காணிப்பு குழு இருக்குல்ல, உச்சநீதிமன்ற நீதிபதி Ajay Rastogi அவர்கிட்ட பெட்டிஷன் கொடுப்பாங்கல்ல, மாவட்ட நிர்வாகம் கொடுக்கும், திமுக கொடுக்கும், இதெல்லாம் நீங்க விசாரிக்கணும் விஜய்ன்னு கேட்பாங்கல்ல.
ஓகே. ம். ம்.
இதோட முடிய போறது இல்லை.
ஸோ கமிஷனுக்கு உண்டான அந்த கமிஷன்ல வந்து யாருனாலும் பொதுமக்கள் கூட வந்து தங்களுடைய ஓ.
கேட்கலாம், சந்தேகத்தை கொடுக்கலாம்ல, சந்தேகத்தை கேட்கலாம், தாராளமாக கொடுக்கும்.
ம். ம்.
திமுக கொடுக்கும்ல, நீங்க பண்ண தவறுகள்லாம் சொல்லி தானே ஆகணும். ஏன் லேட்டு? இன்னும் கிட்டத்தட்ட உங்க நிர்வாகிகளை தொடர்ந்து காவல்துறையிலேருந்து அதிகாரிகள், இந்தந்த அதிகாரிகள் இந்தந்த நம்பர்ல இந்தந்த டைம்ல பேசியிருக்காங்க, நீங்க வந்து ஏன் அதை கேட்டு அதை உங்கள்கிட்ட சொன்னாங்களா, ஏன் லேட் பண்ணீங்கன்னு கேட்பாங்க.
ம்.
தண்ணி ஏன் வசதி பண்ணி ஏற்படுத்தி தரவில்லை, இதெல்லாம் கேட்கும்ல, நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ம்.
அதே மாதிரி ஷூட்டிங்னு சொல்கிறாங்களே, ட்ரோனு கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட ட்ரோனில் யூஸ் பண்ணி ஷூட்டிங் எடுத்தீங்க கரூர்லன்னு சொல்கிறாங்க. அதான் அந்த வேனில் நீங்கள் உங்களுடைய டைரக்டர் வினோத், ஹெச் வினோத் இருந்தார். இந்த ட்ரோன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரோல் யூனிட்டுமே ரெடி பண்ணி நீங்கள் உங்களுடைய அந்த கேரவான்லேயே இருந்தது, அதை மானிட்டர் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா?
ம். கேரவன்ல இருந்துச்சுன்னு. ஓ!
சிபிஐ போய் இந்த கேரவானை பார்க்கும்ல.
ம்.
நீ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்களா ரைட்டு, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேரவனில் இருந்த கேமரா பதிவுகளை கொடுத்தே ஆகணும். நீங்கள் இது எல்லாமே விஜய்க்கு நிறைய மைனஸ் இருக்குல்ல கேம். அதை தாண்டி நேற்று ஒரு வார்த்தை சொல்றாரு, யார் ஆதவ அர்ஜுன் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து இந்த விபத்துக்கு அப்புறம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணோம், போலீஸ் திருப்பி அனுப்பிடுச்சுன்னு சொல்லி.
ம். ம்.
அதுக்கு ஆதாரம் இருக்குல்ல, சொல்லணும்ல.
ம்.
எந்த அதிகாரி உங்களை வந்து போங்கன்னு சொன்னாரு, பிரச்சனை சொன்னது யாரு, நீங்க சொல்லி ஆகணும்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொன்னாரு. ம்.
அதை நீங்க அப்ப சொல்லிட்டு போயிருக்கணும்ல.
ம்.
நீங்க ஏன் 15 நாள் கழிச்சு இந்த வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? போலீஸ் ஏன் வரவேற்றுச்சு, அதுக்கப்புறம் போலீஸ் தான் எங்களை திரும்பி போக சொன்னு சொன்னதெல்லாம் நீங்க இவ்வளோ 15 நாள் கழிச்சு 20 நாள் கழிச்சு ஏன் சொல்றீங்க? அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே. உங்க தலைவரை பார்க்கறதுக்கு ப்ரெஸ் இருந்தாங்க, 3 இடங்கள்ல வெயிட் பண்ணாங்க உங்களுக்காக. திருச்சி, சென்னை விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், அப்புறம் உங்கள் நீலாங்கரை பங்களா வாசல்லையும் நின்றுட்டு இருந்தாங்க. 3 இடங்களையும் அட்லீஸ்ட் நீங்க இல்லைனா கூட புஸ்ஸி ஆனந்தும் உங்களுக்கு கூட வந்த நிர்வாகிகள் யாராவது ஒருத்தர், வெங்கட்ராமன் உங்க கூடயே வந்தார், வெங்கட்ராமன் பேசி சொல்லியிருக்கலாம், சார் இல்லை சார் நாங்கள் பார்க்க ட்ரை பண்ணோம், பட் வந்து போலீஸ் வந்து இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் அதனால் இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு வந்து பார்க்கலான்னு இருக்கோம், வேற ஒன்றும் சொல்ல விரும்பலை, தலைவர் போயிட்டார், ஒன்று முடிஞ்சு போச்சே.
ம். அந்த சமயத்தில் நல்ல நினைவு இருக்கிறது. ஒவ்வொருவரும் எப்படியாவது இந்த சபையிலிருந்து தப்பிச்சிரணும் அப்படின்னு தான் இருந்தாங்க.
இன்னொரு சமயம்
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு
போய் ஒரு கேமரால நீங்க வந்து பைபாஸ்ல நிக்கிறாரு,
ஆமா, எனக்கு என்ன எப்படியாவது விட்டுருங்க, என்னைய கொண்டு போய் விட்டுருங்கங்கிற மாதிரி அவர் ரொம்ப கெஞ்சினார்.
நியூஸ் 7ல போய் கேமராமேன் வந்து போய் கேட்குறாரு, அண்ணா என்னண்ணா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சுன்னு அவர் பிஆர்டிங்க, ப்ளீஸுங்க புரிஞ்சுக்கங்க, புரிஞ்சு எங்க என்ன பண்றதுன்னு எங்களுக்கே தெரியலங்கன்னு சொல்லி அந்த வீடியோ எல்லாம் வைரலாக வந்துச்சு.
ஆமா. ம். ம்.
என்ன பண்ண போறேன்னு தெரியலங்க, ப்ளீஸுங்க புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க, மீடியாக்காரங்கெல்லாம் போங்கன்னு சொன்னவர் என்ன பண்ணீங்க நீங்க சொல்லுங்க?
கெஞ்சியதை நம்ம பார்த்தோம்.
டேராடூன் போனீங்கல்ல, இதே விஷயங்கள்லாம் நீங்க பேசியிருக்கணும்ல. யாரா சொல்றேன் நான், ஆதவார்ஜுன் டேராடூன் போனீங்க, ட்விட்டர் போட்டிருக்கலாமேங்க.
ம்.
நீங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ட்விட்டர் தானேங்க, என்ன ட்விட்டர்ல பேசலாமே, தெளிவா சொல்லியிருக்கலாமே.
ம்.
இவ்வளோ விமர்சனம் வருது, கோச்சிக்காதீங்க, நாங்கள் எங்களுக்கு இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி XRY இவர் வந்து நாங்கள் வந்து பார்க்கணும்னு சொன்னோம், நாங்கள் போய் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கணும்னு தலைவர் சொன்னார். இது சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி இல்லை இன்ஸ்பெக்டர் எஸ்பி யாரோ ஒருத்தர் இல்லை வேண்டாம் நீங்கள் போங்கன்னு சொன்னாருன்னு நீங்கள் அன்னைக்கு இவ்வளோ பேர் உங்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க போய் நீங்கள் ஒன்றுமே சொல்லலை. நேற்று காலையில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் பிஜேபியின் பின்புறத்தில் பின்னாடி நின்றுக்கிட்டு நேற்று என்ன சொல்றீங்க? போலீஸ் நாங்கள் பார்த்தோம், போலீஸ் விரட்டி விட்டுருச்சுன்னு சொல்றீங்க, திருப்பி அனுப்புனாங்கன்னு சொல்றீங்க. இதுக்கெல்லாம் நீ சிபிஐக்கு பதில் சொல்லி தானே உனக்கு. அதனால இது அவங்களுக்கு பெரிய என்ன நடப்பு, அவங்களுக்கெல்லாம் நடப்புன்னா ஆகா நம்ம பெரிய தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நீ சிக்கிட்ட விடாது, திமுக விடாதுல்ல, திமுக லீகல் விங் இருக்குல்ல, அவங்க எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் நோட்டீஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கோர்ட்டுக்கு போவாங்க.
ம். ம். ஓகே.
இதெல்லாம் விசாரிக்கல, புஷியானந்த விசாரிக்கல, ஏன் விசாரிக்கலன்னு கேட்பாங்க.
ம்.
விஜய்கிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் விஜய்க்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது அவருக்கு அடுத்தது பெரிய நெருக்கடி தான். இப்போ ஒரே ஒரு சந்தோஷம் யாருன்னா பிஜேபி தான். இந்த நெருக்கடியை வைத்து அரசியல் லாபம் பார்க்கணும்னு நினைக்குது பிஜேபி.
ம்.
ஏங்க, நேற்று வரைக்கும் விஜய் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்த தமிழிசையா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் எல்லாமே இன்னைக்கு என்ன பாராட்டுறாங்க,
ஹெச் ராஜா இருக்கட்டும். ம். இப்போ குறைந்த சீட்ல நிறந்த லாபங்கிற மாதிரி ஒரு சிறந்த கொஞ்சம் கொஞ்ச காண்டு சீட்டை கொடுத்து கூட இவரை எப்படியாவது வர வச்சிடலாம்.
பார்க்குறாங்கல்ல, 100% அவங்க பார்க்குறாங்க.
ம். தவெக.
நீங்கள் போயிட்டீங்க, நீங்கள் அவசரப்பட்டு அங்கே போய் என்ன பண்ணிட்டீங்க?
ம். ம்.
தெளிவாக இருந்திருக்கலாம். உங்களால் உங்களை ஏற்கனவே ஒரு கொலையில் விடுறதுக்கு ஒரு ஆள் கூட வச்சுருக்கீங்க, ஆதவ அர்ஜுன். உங்கள் அனுமதியை பெற்று பிஜேபிகிட்ட கன்சர்ன் பண்ணாரா, டிஸ்கஸ் பண்ணாரான்னு தெரியல. இப்போ ஏதோ ஒரு பெரிய லாபம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக லாபமாக இருக்க இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிபிஐ போயிடுச்சு, சிபிஐட்ட கூப்பிட்டு செந்தில் பாலாஜிக்கு சம்மன் போட்டு செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு விசாரிக்கணும், இதெல்லாம் கேட்பீங்க.
ம்.
எல்லாம் செந்தில் பாலாஜி எல்லா ஆதாரமும் இருக்குது, அவர் எங்கே இருந்தார், அவ்வளோதான்.
பிஜேபி அந்த மைண்ட் செட்டோட இருக்காதா?
100% இதுதான் சந்தோஷம் அவங்களுக்கு. வேற என்ன சந்தோஷம்?
ம்.
சிபிஐ வந்துச்சுன்னா செந்தில் பாலாஜிக்கு சம்மன் போட்டு போட்டுருவாங்க, செந்தில் பாலாஜியை விசாரிச்சிருவாங்க. விசாரிக்கட்டும். ஏங்க, 18 மாதம் ஜெயிலில் இருந்தவருங்க அவரு.
ம்.
இடி என்னென்னமோ எதுக்காக நீங்கள் கொண்டு போய் வச்சீங்கன்னு எனக்கு தெரியாதா?
ம். ம்.
என்ன டிமாண்ட் பண்ணீங்க?
அந்த இடி கஸ்டடியில இருக்கும்போது கூட திரு செந்தில் பாலாஜி அவர்களை த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
பிஜேபிக்கு வர்றீங்களா இல்லையா அப்படின்றது த்ரெட்டன் பண்ணிருக்காங்க.
என்னென்னமோ பண்ணீங்க. கபில் சிபல் ஓப்பன் கோர்ட்ல சொன்னாருங்க, ஓப்பன் கோர்ட்ல சொன்னாரு.
ஓப்பனா கோர்ட்ல சொன்னார். ஆமா, ஆமா.
என்ன செந்தில் பாலாஜியை வந்து த்ரெட்டன் பண்றாங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? அதிகபட்சம் என்ன பண்ணுவீங்க? நீங்க ஏன் கரூர்ல அங்க இருந்தீங்க, என்ன டைமு?
ம்.
அடுத்த நாள் பேப்பர்ல என்ன வரும்? செந்தில் பாலாஜியிடம் சிபிஐ 13 மணி நேரம் விசாரணைன்னு போடுவீங்க.
ம். ம்.
விசாரணை 13 நேரத்துக்குலாம் ஒன்றுமே இல்லைங்க. போட்டு 10 நிமிஷம் விசாரிச்சுட்டு 13 நேரம் உட்கார வைப்பீங்க. 13 மணி நேரம் நீங்கள் சம்மன் போட்டு உட்கார வச்சிருப்பீங்க. அதெல்லாம் இல்லை, அது அவர்லாம் தெளிவாக இருக்கார். ஏற்கனவே பல முறை
அது இது நீங்க சொல்றபடி அவரு அதை முறியடிச்சுட்டு வந்துருவாரு. லீகலா நமக்கு வந்து அது அட்வான்டேஜா நமக்கு இருந்தாலும் கூட, தரவுகளா இருந்தா கூட, மாரல் கிரவுண்ட்ல, பெர்செப்ஷன் கிரவுண்ட்ல மக்கள் மத்தியில எப்படி கொண்டு போய் சேரும் அந்த விஷயம்?
நீங்கள் அதுதான் சொல்றேன் ஏங்க, இன்னைக்குமே தாவேக்கால ஒரு தரப்பு இன்னும் சோசியல் மீடியால தப்பா தானே போட்டுட்டு இருக்கான்.
இப்போ திரு ம். ம்.
அது என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏங்க நல்லா புரிஞ்சுக்கீங்க, அவரை பற்றி தெரிந்த கரூர் மக்களுக்கு தெரியும்.
இல்ல அவங்களுடைய ஆட்கள்.
நீங்க இப்படி நடந்திருந்தா உண்மையிலேயே அவர் மன ரீதியா பாதிக்கப்பட்டிருந்தாலோ இல்லை மனசுக்குள்ள இருந்திருந்தா போய் யார் வீட்டுக்கும் போயிருக்க முடியாது.
ம்.
உண்மையா இல்லையா?
ம்.
ஏன் ஒரு சந்தேகமோ இல்லை வேற மாதிரி நடந்திருந்தாலோ அந்த 41 குடும்பத்திற்கும் போயிருக்க முடியுமா?
ம். ஓகே.
கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட காயமடைந்தவர்கள் வீட்டுக்கு போயிருக்க முடியுமா? கரூர்ல நடமாட முடியுமா சொல்லுங்க? ஏன் அங்க தாவேக்காரங்க இல்லையா? பிஜேபி காரங்க இல்லையா? அண்ணா சொல்ல முடியலையே. ஒன்று அவருக்கு என்ன கமெண்ட், உங்களை மாதிரி பிஎஸ்எஃப்ஓ YZ பாதுகாப்புலையா இருக்காரு செந்தில் பாலாஜி? இல்லையே.
ம், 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 ம்.
புரியுதா இல்லையா உங்களுக்கு?
ம், ம்.
கேஷுவலாக வந்துட்டு தான் போயிட்டு இருக்காரு, இப்பயும் தான் வராரு போறாரு, நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறீங்க, அது இருக்காதுன்ற நான். அதெல்லாம் தாண்டி தான் நிற்க போகுது. இதை வச்சு உங்களுக்கு எந்த அரசியல் லாபமும் உங்களுக்கு பெருசாக இருக்க போகிறது கிடையாது. அதுதான் சொன்னேன், உங்களுக்கு வேண்டிய மீடியாக்களை வச்சுக்கிட்டு தான் செந்தில் பாலாஜி சம்மன் 13 மணி நேரம் விசாரணை, மீண்டும் 2 நாட்களுக்கு பிறகு விசாரிக்க சிபிஐ முடிவு, ஏதாவது சொல்லிட்டே இருப்பான், அது ஓடிட்டே இருக்கும்.
தப்பு. ம். ம், ம்.
அதனாலலாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன காரணம்னா அவர் வந்தது தெரியும், இருந்த இடம் தெரியும், ஏன் உடனே போனாருங்கிறத உங்க சிபிஐ எவ்வளோ நேரங்கிறது பார்த்துரும்.
ம். சோ
அதனால எந்த லாபமும் இல்லை.
சோ அதே ம்.
விஜய்க்கு தான் நெருக்கடி.
ம், ம்.
நான் சொல்ல வர்றது தான், விஜய்க்கு தான் நெருக்கடி. நீங்க சிக்கிட்டீங்க.
ம்.
ஏன்னா எங்களுக்கு இது பழகிருச்சு. நீங்க எவ்வளவோ டார்ச்சர் பண்ணதுனால எல்லாம் பழகிடுச்சு திமுகவுக்கு. உங்களுக்கு இது புதுசு. அதனால தானே 20 நாளாக நீங்க போய் உள்ள உட்காந்துட்டு எஸ்ஐடி ஃபார்ம் ஒரு நபர் விசாரணை கமிஷன் சொன்ன உடனே உள்ள போய் உட்காந்துக்கிட்டீங்களே, வெளியவே வரலையே. அதனால சிபிஐ விசாரணைங்கிறது கண்டிப்பா விஜய்க்கு பெரிய பின்னடை தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்ஹ்ம். சோ அப்ப அந்த விஜய் அவர்கள் கூறிய அந்த வார்த்தை அஜித் குமாருக்கு, இதே RSS BJP தானே இந்த சிபிஐ அப்படின்னு சொன்னாரு. இப்ப அதே RSS BJP Vijay அவர்களை வந்து கையில் எடுத்து இப்போது என்ன கேம் பிளே ம்.
தவெக நிர்வாகி எழுதி வச்சிங்க.
ம்.
இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள்ல பாருங்க, டிசம்பரை தாண்டி மாவட்ட ரீதியா நிர்வாகிகள்லாம் வெளியே போறாங்களா இல்லையா பாருங்க.
ம். ம். எப்படி சார் நாம் தமிழர் கட்சியில வந்து சாறை சாறையா வந்து ம், ம்.
100% நடக்கும், 100% நடக்கும். காரணம் என்னன்னா எல்லாத்துக்கும் நீங்க பிஜேபி பேக்ல இருக்குன்னு தெரிஞ்சு போயிருவாங்க.
ம்.
ஒரு ஸ்டேஜ்ல தெரியும்ல உங்களுக்கு.
ஓகே.
நீங்க ஸ்பீடு குறைஞ்சிரும். நீங்க வந்து விமர்சனம் பண்றப்ப பிஜேபியை குறைச்சிருவீங்க, ஏடிஎம்கே குறைச்சிருவீங்க, திமுக மட்டும் பேசுவீங்க.
திமுக மட்டும் விமர்சனம். ம். இல்ல ஏடிஎம்கே இதுவரைக்கும் சுத்தமா விமர்சனம் பண்ணதே இல்ல.
இல்ல இல்ல நீங்க பண்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும்.
ம்.
மாவட்ட நிர்வாகிகள் என்ன செய்வான் ஆட்டோமேட்டிக்கா, ஐயோ இது என்னைக்கு நாள் சிக்கலாயிரும் போட்டுக்கு பிஜேபியோட கூட்டணி தலைவர் வச்சுட்டாரு, இனிமே தேராதுன்னு சொல்லிட்டு வெளியே போக போறான். இது லாபம் திமுக தான் வரப்போகுது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப கஸ்டடியில சிபிஐ திரு விஜய் அவர்கள வந்து எடுக்குமா? அடுத்தடுத்த முன்னணி நிர்வாகிகள்லாம் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
100% இல்ல 100% எல்லாத்துக்கும் சம்மன் தாங்க.
ம்.
இது வந்து கஸ்டடின்னு சொல்ல முடியாது.
ம்.
கஸ்டடி மீன்ஸ் ஏற்கனவே அரெஸ்ட்ல இருந்தா கஸ்டடி.
ம்,
ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பவர்களை மட்டும்தான் கஸ்டடி எடுக்க முடியும். இதில் எல்லாத்துலேயும் சம்மன் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சம்மன் கொடுத்தே ஆகணும், பேசியே ஆகணும்.
சம்மன் கொடுத்து விளக்கம் கேட்குங்கிறீங்க.
ஆமாம், 100%, 100%, 100% கேட்க முடியும்.
பல மணி நேரங்கள் கூட திரு விஜய் அவர்கள் சிபிஐ வளையத்திற்குள் விசாரணைக்குள் அவர் உள்ளடங்கலாம்ங்கிறீங்க.
ஏன்? ஆமாம்மா, நீ இந்த வேன்கிறது வந்து அவர் வீட்டில் இருக்குது.
ம்.
இந்த வேன் வந்து அவருடைய அலுவலகத்தில் இருக்குது. அந்த அலுவலகம் அவருக்கு சொந்தமான இடம், புரியுதுங்களா? இப்போ அறிவாலயம்ங்கிறது வந்து அப்படி இல்லை. திமுக அலுவலகம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட திமுகவுடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்துருச்சு.
ம்.
இது அப்படி இல்லை, இது எல்லாமே அவருடைய சொந்த இடம், தனிநபர் இடம்.
தனி நபரினுடைய இது.
இந்த பஸ்ஸுலேருந்து எல்லாமே அது அவருது, புரியுதுங்களா? அந்த பஸ்ஸுல ஆரம்பித்து எல்லா விஷயங்களையும் அவங்க டிரைவரில் ஆரம்பித்து எல்லாத்துக்கும் சம்மன் போடுவாங்க சிபிஐ. எஸ்ஐடியும் பண்ணியிருக்கோம், அதே வேலையை சிபிஐ பண்ணும்.
ம்.
பண்ணவில்லை என்றால் திமுக விடாது, அது விஜய்க்கு தெரியும். சும்மா வேணா வெறிய நீதி வெல்லும்னு வேணா போட்டுட்டு இருக்கலாம். கண்டிப்பா நீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும், இதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
நிச்சயமா சார். சிபிஐ என்கொயரி எந்த அளவுக்கு வந்து செய்து இதற்கு வந்து தீர்வு காண போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் ரீதியாக திரு விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் அவர் சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல்களையும், ரொம்ப சட்ட நுணுக்கத்தையும், அரசியல் பின்னணியும் ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
2026 தேர்தல் சிபிஐயுடைய பங்கு, தமிழக சட்டமன்ற தேர்தலில் சிபிஐ பங்கு மிகப்பெரிய லெவலில் இருக்க போகுது.
ம். ஓ! ஓஹோ!
நல்லாவே இருக்கும், பார்ப்போம்.
இந்த 11 14 வந்து திரும்பும்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
நன்றி சார்.
நன்றி.